அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் இன்று 109 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட 13 பேர் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இதன் அடிப்படையில் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக 51 வாக்குகளே கிடைத்தன. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் ஆளும் கட்சி அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், EPDP மற்றும் tamil தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்கள் ஆகியோர் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். அத்துடன் ஆறுமுகன் தொண்டமான் தலைமையிலான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உறுப்பினர்களும் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். வரவு செலவு திட்ட மூன்றாம் வாசிப்பின் போது மக்கள் விடுதலை முன்னணி எதிராக வாக்களித்திருந்தது. இதேவேளை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விடயங்களை தெளிவுபடுத்தி வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களித்தனர். காரணங்களை தெளிவுபடுத்துவது அனாவசியமானது என இதன்போது சபாநாயகர் குறிப்பிட்டார்.
Nanda Aluthgamage.
විදුලි වාහන බදු වැඩි කරාට විරුද්ධයි.
Honorable
ගරු මන්ත්‍රීතුමාලාගෙන් මම නැවතත් ඉල්ලා සිටිනවා මේක විහිළුවක් කරගන්න නැතුව මේ ඡන්ද ගණන කරුණාකරලා ඉඩ දෙන්න. ජ්‍යෙෂ්ඨ මන්ත්‍රීවරුන්ගේ අලුත් මන්ත්‍රීවරුන්ගේ මම ඉල්ලීමක් කරනවා. අලුත් සම්ප්‍රදාය කරුණාකරලා ඇති කරගන්න යන්න එපා.
வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ளவில்லை.
Sir. Absent.
හරි.
அமைச்சர் MKDS Gunawardena மற்றும் tamil தேசிய கூட்டமைப்பின் செல்வம் அடைக்கலநாதன், சிவசக்தி ஆனந்தன் ஆகியோரும் இன்று வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இதேவேளை ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் கீதா குமாரசிங்க, மனுஷ நாணயக்கார, பவித்ரா வன்னியாராச்சி, தேனுக விதானகமகே, பிரேமலால் ஜெயசேகர, ஜனக பண்டார தென்னகோன் மற்றும் சிறிபால கம்லத் ஆகியோரும் இன்று வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச இன்று சபையில் பிரசன்னமாகியிருக்கவில்லை.
Honorable Wimal Weerawansa. Absent.
පක්ෂව
ஆதரவாக 160 வாக்குகள்,
160යි. විපක්ෂ
எதிராக 51 வாக்குகள்.
51යි.
இன்றைய வாக்களிப்பில் 13 பேர் கலந்து கொள்ளவில்லை.
2016.
2016ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான மூன்றாம் கட்ட வாக்களிப்பை அடுத்து வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.